Hi friends, நான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறது சிக்கன் 65 தான். இது ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து சிக்கன் 65 செய்வாங்க, ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட் வர்றதில்ல. ரெஸ்டாரண்ட்டில் ஹோட்டல்ல சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி மசாலா நல்லா பிடிச்சிருக்குது, சரியான அளவோடு இருக்குது. அதே நம்ம வீட்டில் என்னதான் மசாலா போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்கிறது இல்லை, மசாலா உதிர்ந்து போகுது, மசாலா பிடிக்கிறதும் இல்லை, ஏதோ ஒரு குறை இருக்குது, வெளியில சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதே ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே வீட்டில் தான் செய்வீங்க, ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் சாப்பிடவே மாட்டீங்க. வீட்டில் இருக்கிற நம்ம மசாலாவை வச்சே வந்து சூப்பரான டேஸ்ட்ல செய்யலாம். கொஞ்சம் கூட மசாலா உதிரவும் செய்யாது, சரியான அளவோட செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரிசி மாவு பார்த்தீங்கன்னா 2.25 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மிளகாத்தூள் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் சரியா இருக்கும் காரம். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பூண்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஃபுட் கலர் நான் சேர்க்குறேன் கொஞ்சமாக. உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். நான் ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்ற வேண்டியதே இல்லை. தண்ணி இல்லாம தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிசையணும். வேணும்னா கொஞ்சமா தெளிச்சுக்கலாம். நம்ம வந்து அதிகமா வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிடவே கூடாது. தண்ணியெல்லாம் சேர்க்காமலே நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. இந்த இஞ்சி பூண்டுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், அதுவே சரியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அதிகமா தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் நல்லா இருக்காது. தேவைப்பட்ட கொஞ்சம் வந்து தெளிச்சுக்கலாம். பாருங்க, எல்லாத்துலேயுமே மசாலா சூப்பரா பிடிச்சிருக்குது. அதனால கொஞ்சமா தண்ணி மட்டும் தெளிச்சு எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கையிலேயே வந்து மசாலா வந்து பெரட்டி கொடுக்கணும். எல்லாத்துலேயுமே சூப்பரா பிடிச்சிருக்குது மசாலா. இதை எல்லாத்தையும் போட்டுட்டு மேக்னேட் பண்ணி நம்ம வந்து ஒரு மணி நேரம் வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு மணி நேரம் வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பொரிக்கவே ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொரிச்சோம்னா கொஞ்சம் மசாலா வந்து ஒட்டாது. அதனால ஒரு மணி நேரம் விட்டுடலாம். இது நல்லா மேக்னேட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கு அப்புறம் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து சிக்கன் எடுத்து போடணும். எண்ணெய் கம்மியா ஊற்றிட்டு சிக்கன் அதிகமாக போட்டாலும் வேகாது, நல்லா கரெக்டான பதமும் இருக்காது. அதனால எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சிக்கன் வந்து போட்டுக்கலாம். திருப்புறதுக்கே இடம் இல்லாம எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அதனால அளவா போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டதும் வந்து திருப்பி கொடுக்கவே கூடாது. ஒரு 10 நிமிஷம் வந்து விட்டுறணும். அதாவது ரொம்ப மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்கணும், கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்காது. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுதான் வந்து நம்ம பொரிக்கணும். நல்லா வந்து எண்ணெயெல்லாம் அடங்கிடணும். அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்தோம்னா சூப்பரா இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிரவே உதிராது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இதுக்கு போய் வந்து ஹோட்டல்ல எல்லாம் எதுக்கு போய் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும், நம்ம வீட்லேயே செய்யலாம். அதுவும் வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சே செய்யலாம். நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ சிக்கனுக்கு சரியான அளவுகள். அதே அளவு நீங்கள் அதிகமாக சிக்கன் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன். இது வந்து காரமும் சரியாக இருக்கும், எல்லா மசாலா உப்புலேருந்து எல்லாமே சரியாக தான் இருக்கும். எதுவுமே வந்து எச்சு கம்மியாகவே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே வந்து பொதுவான காரமாக தான் இருக்கும். ஒன்றா காரம் அதிகமாக இருக்குமா இல்லை கம்மியாக போயிருமா அப்படின்ட்டுலாம் இல்லை, சரியாக இருக்கும். ஆனால் இன்னுமே நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து மறுபடியும் போடும்போதும் அதே மாதிரி தான். அந்த கொஞ்சம் வந்து ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் சூடாகிருக்குமா, கொஞ்சம் மறுபடியும் வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வேணுங்கிறத எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்கலை, வீட்டில் இருக்கிற மசாலாவை தான், எல்லார் வீட்லேயும் இருக்கிற மசாலாவை தான் வச்சு நான் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கோடா மாதிரி வேணும் அப்படின்னா 2 நிமிஷம் லேட்டாக எடுக்கலாம். கொஞ்சம் மெது மெதுன்னு வேணும் அப்படின்னா, நல்லா சிக்கன் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் தான் வித்தியாசம். அதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா கருகி போயிடும். அதனால அது எடுக்கும்போது மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் வாயிலே வந்து சாப்பிட்ருவாங்க. நீங்கள் இது செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் டேஸ்ட் பார்க்கற கொடுத்தீங்க அப்படின்னா அது ஸ்நாக்ஸாகவே போயிடும். சைடிஷ்க்கு கொஞ்சம் கூட இருக்காது. வேணும்னா நான் வந்து கருவேப்பிலை வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்ல இப்படி தானே சாப்பிடுவோன்ட்டு கருவேப்பிலையை வந்து நல்லா பச்சை கருவேப்பிலையை ஒரு கொத்து போட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம். எடுத்து இதுக்கு மேலேயே வந்து போட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து வேணும்னா கொஞ்சமாக வந்து வெங்காயமும் நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து எலுமிச்சம்பழம் அதுவுமே வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதையெல்லாம் வச்சோம்னா வந்து ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். மசாலா பாருங்க கொஞ்சம் கூட உதிராது. நான் எப்படி காட்டுற மாதிரிங்களே அப்படியே உதிரவே உதிராது. சூப்பரான சரியான பக்குவத்தில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டிடுங்க.